வணக்கம், welcome to Maanu's kitchen. Maanu's கிச்சனில் இன்றைக்கி முருங்கைக்கீரையில் ரசம் வைக்க போகிறோம். முருங்கைக்கீரையில் கூட ரசம் வைக்கலாமா? ஆமாங்க, சூப்பரான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் முருங்கைக்கீரைக்கு ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து ரச பவுடர் எப்படி அரைக்கிறோமோ அதை எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி எடுத்துக்கிறோம். ஃப்ரெஷ்ஷாக அரைக்கும்போது நமக்கு அதில் வந்து ஒரு எசன்ஸ், அந்த நறுமணம் அதுவே வந்து அதிக சுவையூட்டக்கூடியதாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருங்காயத்தூளும் கொஞ்சம் வெந்தயமும் நான் ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். இந்த பெருங்காயம் கூட பார்த்திங்கன்னா தூள் பெருங்காயம் எடுக்காமல் கட்டி பெருங்காயத்தில் ஒரு துண்டு எடுத்து அதை பொடி பொடியாக கட் பண்ணி நல்லா ஒரு இரும்பு கடாயில் வறுத்து எடுக்கிறேன். அடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கன்னா மல்லி, மிளகு, அதுக்கப்புறம் சீரகம். இது மூணுத்தையுமே நல்லா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நம்ம வறுத்து எடுக்கிறோம். கொஞ்சம் கலர் மாறாமல் வறுத்து எடுக்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டு காஞ்ச மிளகாவை சேர்த்து இது கூடயே சேர்த்து வறுத்து எடுக்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறோம். ஸோ கருவேப்பிலை ஆப்ஷனல் தான். கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னுமே வந்து கூடுதல் பலனை கொடுக்கும். ஸோ இது எல்லாமே வந்து வறுத்து எடுத்துக்கிறோம். வறுத்து எடுத்து ஒரு தனி பேனில் வச்சுக்கிறோம். கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுக்க போகிறோம். அது கூட சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கிறோம். இது கொஞ்சம் இந்த முருங்கை ரசத்துக்கு கூடுதல் டேஸ்ட்டை கொடுக்கும். பருப்பு கொஞ்சம் ப்ரோட்டீனும் சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும். ஸோ இப்போ நம்ம மஞ்சள் வந்து வீட்டில் அரைச்ச மஞ்சள் தூளை இந்த பொடியோடு சேர்த்துக்கிறோம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம டைட்டு ஏர் டைட் கண்டெய்னரில் மூடி வச்சுக்கலாம். இந்த பொடி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாளைக்கு ரசம் வைக்கிற பொடி தான் நான் இப்போ அரைச்சி வச்சுருக்கேன். அடுத்து பேஸ்ட்டாக அரைக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி, பூண்டு, தக்காளி. ஸோ ஒருத்தர் ஒருத்தர் இஞ்சி போட மாட்டாங்க. இஞ்சி போட்டிங்கன்னா இன்னுமே கொஞ்சம் கூடுதல் டைஜஷனுக்கு உதவும். ஸோ இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம முருங்கைக்கீரை எடுத்திருக்கோம், அவ்வளவுதான். ஸோ இப்போ இந்த அரைக்க வேண்டியது இஞ்சி, பூண்டு, அது கூட சேர்த்து ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரையும் நம்ம ஒரு கோஸாக அரைச்சி எடுத்துக்கிறோம், அவ்வளோதாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு ரெண்டு காஞ்ச மிளகா தாளிச்சிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து தாளிக்கிறோம். பெருங்காயத்தூள் நம்ம ஆல்ரெடி வந்து ரச பவுடர்லேயே அரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ அரைச்ச அந்த விழுது, அதாவது இந்த முருங்கை விழுது, இஞ்சி பூண்டு முருங்கை இலை சேர்த்து அரைச்சோம் இல்லையா, அந்த கிரவுண்டு பேஸ்ட்டை இப்போ நம்ம சேர்க்குறோம். கொஞ்சம் வளவளன்னு இருக்கும் முருங்கைக்கீரையை நம்ம கோஸாக அரைச்சதால், அதனால் அது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும்.
கிட்டத்தட்ட ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து ஒரு ஒன் மினிட் நல்லா வதங்கும் போது நல்லா ஆயில் வந்து ரிலீஸ் ஆகும். இப்போ நம்ம முன்னாடி ரச பவுடர் அரைச்சி வச்சோம் இல்லையா, மிளகு, ஜீரகம், காஞ்ச மிளகாய், வெந்தயம், பெருங்காயம் போட்டு அரைச்சி வச்சோம், மல்லி இதெல்லாம் சேர்த்து அரைச்ச அந்த ரச பவுடரை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறோம். கூடவே கொஞ்சம் சால்ட்டையும் தேவையான அளவுக்கு சேர்க்குறோம். இது எல்லாமே சேர்த்து நல்லா வதங்கி ஒரு எண்ணெய் ரிலீஸ் ஆகும் பாருங்கள். அப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் நம்ம புளி சேர்க்கலை, ஒன்லி தக்காளி தான் சேர்க்குறோம். ஃபைனலாக கொஞ்சமாக லெமன் வந்து சேர்க்க போகிறோம். லெமன் ஜூஸ், அதாவது டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஹாஃப் லெ லெமன் வந்து சேர்க்க போகிறோம். அப்படி இல்லாட்டி ஒரு ஒன் லெமனும், சின்ன லெமனாக இருந்தால் நீங்கள் ஒரு லெமனும் சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான், ஆல்மோஸ்ட் ரசம் ரெடி ஆயிருச்சு. ஸோ இப்போது இது சூட்லேயே ரச இந்த லெமனை வந்து நம்ம போடக்கூடாது. அதனால் கொஞ்சம் மூடி போட்டு ஆற விட்டு சேர்த்துற வேண்டியதுதான்.